பல மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்தவரை மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. சில இடத்துல நமக்கு மாலை நேரங்களிலும் சில இடத்துல இரவு நேரங்கள் மற்றும் நள்ளிரவிலும் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்கள் குறிப்பாக நம்ம கடலோர மாவட்டங்கள் உட்பட நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவினுடைய தீவிரமும் மிக அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் அநேக இடங்களில் பரவலாக மழை பொழிவுகளும் ரொம்பவே தீவிரமா இருக்க போகுது. அதனால வட தமிழ்நாட்டுல பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழை தீவிரம் காரணமாக ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை மாலை மற்றும் இரவு நேரத்துல எதிர்பார்க்கலாம். நீங்க மறக்காம எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டத்தில் இனி வரும் நாட்கள்ல கனமழையானது ரொம்பவே கண்டிப்பா நமக்கு தீவிரமா இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்ல போட்டீங்க, மழை பொழிவு வந்து சில இடத்துல பதிவாயிருக்கு, சில இடத்துல மழை இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மாவட்டங்கள்ல கண்டிப்பா நீங்க மழை பொழிவை எதிர்பார்க்க முடியும். அதுதான் நம்ம ஏற்கனவே இப்ப சொல்லியிருந்தோம், வட தமிழ்நாட்டுல பெரும்பாலான பகுதிகளில் மழை வரும் என்று. ஆகவே தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டத்தில் இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவுகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அது தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, டெல்டாவாக இருந்தாலும், வட தமிழகமாக இருந்தாலும் மழை வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரிக்கக்கூடும் மாலை இரவுல. இதுவரைக்கும் சரிவர மழை இல்லாத பகுதிகள், எங்களுக்கு இன்னும் இந்த ஜூலை மாதம் ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட மழையே வரலங்க எங்க ஊர்ல அப்படின்னு நிறைய ஊர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அப்படிப்பட்ட பகுதிகளில இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பா மழை இருக்கு. ஜூலை மாதத்தை நம்ம சாதாரணமா எடுத்துக்க வேண்டாம். நல்ல ஒரு மழை பொழிவு இருக்கக்கூடிய மாதம் தான். ஆரம்பத்துல கொஞ்சம் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது போல இருந்தாலும் நாட்கள் போக போக நமக்கு மழை வாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடும். இதுவரைக்கும் எங்கெல்லாம் சரிவர மழை இல்லாத அல்லது மழை பெய்யாத மாவட்டமாக இருக்கிறதோ எல்லா பகுதிகளுக்கும் அடுத்த 5 நாட்களுக்குள்ள மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். முதற்கட்டமாக நம்ம பார்க்க போகிறது வட தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டங்களும் ஒரு இடம் விடாம எல்லா பகுதிகளுக்கும் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, அதைத் தொடர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. படிப்படியாக எல்லா மாவட்டங்களிலும் மழை முன்னேறும். அதனால ஒரே இடத்துல நமக்கு மழை பொழிவு இருந்து கொண்டு இருக்காது. இன்னும் நமக்கு எங்கெல்லாம் உள் மாவட்டத்துல, கடலோர மாவட்டத்துல மழை இன்னும் தீவிரம் இல்லாம இருக்கோ அங்கேயும் மழை பொழிவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒன்னே ஒண்ணு, கனமழை வரைக்கும் எதிர்பார்த்தால் போதுமானதாக இருக்கும். பெரும்பாலும் மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழையாக வெளுத்து வாங்கும். அதி கனமழை, ரெட் அலர்ட்டு, வெள்ளப்பெருக்கு இது போன்ற எச்சரிக்கைகள் தற்போதைக்கு கிடையாது அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தி சொல்லிடுறோம். தமிழகம் முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்களில் பலத்த மழை பொழிவுகள், அதிலும் குறிப்பா வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் ஒன்று மாலை நேரங்கள்ல உங்களுக்கு மழை பெய்யும். அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல மழை எதிர்பாருங்க. ஏன்னா எல்லாருமே வந்து பகல்லே மழை எதிர்பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பா முடியாது. ஒன்று மாலை நேரங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல பரவலாக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையும். ஆகவே வட தமிழகம் முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை பொழிவு மாலை அல்லது இரவு நேரத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பகுதியாக மழை தீவிரம் அதிகரிக்கும். டெல்டா மாவட்டத்துல அதிலும் குறிப்பாக தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழையே எங்களுக்கு வராதாங்க, மழை வர்றதுக்கான அறிகுறியே காணுமே அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் சொல்லியிருந்தீங்க. எல்லா பகுதிகளுக்கும் மழை வரும், கவலைப்படாதீங்க. இரவு நேரத்துல, மாலை நேரங்கள்ல எல்லா இடங்களுக்கும் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் டெல்டாவில் வந்து பகுதியை எதிர்பார்க்கலாம். ஆனா மிக கனமழையோ அதி கனமழையோ மட்டும் எதிர்பார்க்க முடியாது. ஒரு மிதமான மழை அல்லது ஒரு கனமழை வரைக்கும் தான் அதிகபட்சமா பதிவாகும். அதிக அளவு மழை வாய்ப்புகள் தற்போதைக்கு இல்லை. அப்படி ஒருவேளை நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுற அளவுக்கு மழை வருமானு கேட்டீங்க. அப்படிப்பட்ட மழை தீவிரம் வந்து அதிகரிக்கும் போது நிச்சயமா நம்மளே சொல்றோம் உங்களுக்கு. அதுவரை பொறுமையாக இருங்க. தென் தமிழகத்துல தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் போன்ற இடங்களில் பகுதியான மழையா இருக்கும். மாவட்டம் முழுவதுமாக மழை இல்லாம பகுதியாக மிதமானதுலேருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா இருக்கும். ஆனா பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகமாக தாங்க இருக்க போகுது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்களுக்கு பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்றே நமக்கு தீவிரமாக தான் இருக்கும். ரெடியா இருந்துக்கோங்க வெப்பநிலை வந்து சமாளிக்கிறதுக்கு. ஏன்னா பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருந்தாலும் மாலை மற்றும் இரவு நேரத்தில் மேகக்கூட்டங்கள் அதிக அளவுல கூடி மழை பொழிவும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஒரு சில இடத்துல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சியில நீங்க எதிர்பார்க்க முடியும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகள் இங்கெல்லாம் கனமழையும், மற்ற இடங்கள்ல மிதமான மழையும். அதைத் தொடர்ந்து தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் மிதமான மழை மட்டும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல பதிவாகும். குற்றாலத்துல அந்த சீரான நீர் வரத்து, அந்த அருவிகள்ல சீரான நீர் வரத்து இருக்கும். ஏன்னா தற்போதைக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு குறைவு. ஆனா நாட்கள் செல்ல செல்ல அடுத்து வரும் நாட்கள்ல வெள்ளப்பெருக்குகளும் ஏற்படலாம். ஏன்னா கேரளா மாநிலங்களிலும் பருவமழை மறுபடியும் தீவிரமாக போகுது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு கேரளாவில் சரியா மழை பொழிவே இல்லை, அங்கொன்றும் இங்கொன்றுமாகவே கனமழை அப்படிங்கிறது பதிவாச்சு. ஆனா இப்ப அடுத்து வரும் நாட்கள்ல பருவமழை வந்து கேரள மாநிலங்கள்ல மீண்டும் வந்து தீவிரமடைய போகுது. இதனால மேற்கு தொடர்ச்சியிலுமே சரி அநேக அருவிகள் மற்றும் இந்த பருவமழை முடிகிற வரைக்கும் தயவு செஞ்சு இந்த அருவிகள் பக்கம்லாம் போயிடாதீங்க. என்னதான் நமக்கு சில சமயங்கள்ல இயல்பு நிலையா இருந்தாலும் அந்த திடீரென அந்த மழை பொழிவு அதிகரிக்கும் போது சட்டென்று வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மீண்டும் பல்வேறு மாநிலங்கள்ல தீவிரமடையும். கர்நாடகா மாநிலங்களில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், மங்களூரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உடுப்பி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல இந்த அணை பகுதிகள், குறிப்பாக கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய கபினி மற்றும் கிருஷ்ணசாகர் அணை பகுதிகளில் பெய்து வரக்கூடிய தொடர் மழை காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் கணிசமாக அதிகரிக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு பிறகு கர்நாடகாவில் மீண்டுமாக பருவமழை தீவிரம் மிக மோசமடைகிறது. இந்த ஜூலை 2வது மற்றும் 3வது வாரத்தில் மழையினுடைய தீவிரம் கர்நாடகாவில் ரொம்பவே அதிகரிக்கும்ங்கிறதுனால நீர் திறப்புகளும் அதிகரிக்கும். மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் உள்ளிட்ட மாநிலங்களில் மிக கனமழை எச்சரிக்கை தொடர்ந்து இருக்கிறது. சில இடங்களில் ரெட் அலர்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வட மாநிலங்கள்ல நிறைய இடங்கள்ல அதிக அளவு நமக்கு மழை பொழிவு தொடர்ந்து பதிவாகுது. ஒரிசா மாநிலங்கள் நல்ல மழை பொழிவுங்க. கடந்த சில நாட்களாக ஒரிசா, சத்தீஸ்கர், அதை தொடர்ந்து அஸ்ஸாம், மேற்கு வங்கத்தில் நல்ல மழை பொழிவு கடந்த சில நாட்களாக. எப்படி நமக்கு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்தில் எப்படி நமக்கு தமிழ்நாட்டில் எப்படி மழை பெய்யுமோ அதே போல் அங்கே நமக்கு நிறைய இடங்கள்ல மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு. எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தொடர்ந்து வட மாநிலங்கள்ல சில இடங்கள்ல தொடர்ந்து நமக்கு அதிக அளவு மழை பொழிவுகளும் பதிவாகிட்டு இருக்கு. ஆகவே தொடர்ந்து எச்சரிக்கையாக இருங்க. வரும் நாட்கள்ல தரைக்காற்றுடைய வேகமும் அதிகரிக்கும். ஏன்னா நமக்கு அடுத்து ஆடி மாதம் வரக்கூடியது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த ஆடி மாதத்துல இருக்கக்கூடிய இந்த காற்றுடைய வேகத்தன்மை அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிக்கும். அதனால தொடர்ந்து காற்றுடைய வேகத்தன்மையும் இனி வரும் நாட்கள்ல கணிசமாக அதிகரித்து மழை பொழிவுகளும் தீவிரமாக இருக்கக்கூடும். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து கேட்காதீங்க, தினந்தோறும் வானிலை அறிக்கையை கேளுங்க. அப்போதான் நமக்கு வானிலையில எப்படி மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிறது தெரியும். எல்லா நாளுமே இதே போலவே வெயில் மட்டுமே இருக்க போறது கிடையாதுங்க. கண்டிப்பா ஒரு நாள் நமக்கு எல்லா இடங்களும் மழை பொழிவு இருக்கும். அந்த ஒரு நாள் எந்த நாள் அப்படிங்கிறத நம்ம தினந்தோறும் உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.